மத்தியானம் ஆச்சு, ஆனாலும் கோமலி எந்திரிக்காம நல்லா தூங்கிட்டே இருந்தா. அப்ப அவங்களோட அம்மா பாக்கியம் அங்க வந்து, அப்பப்பப்பா, பொம்பளை பசங்க இவ்வளோ நேரமா தூங்குறது? கோமலி, மத்தியானம் ஆகுது, இன்னுமா எந்திரிக்கல? இப்படியே இருந்தனா போற இடத்துல அம்மா அப்பா உன்னை இப்படிதான் வளர்த்து வச்சிருக்காங்களான்னு எங்களை தான் கேட்பாங்க. சீக்கிரமா எந்திரி, இப்படி எல்லாம் பழகாத. அப்பப்பப்பா, ஆரம்பிச்சிட்டியாமா? இதே தொல்லையா போச்சு உன்னோட. போற இடத்துல என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்கன்னுட்டு. அதெல்லாம் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேம்மா. முதல்ல நீ போய் உன் வேலையை பாரு. கொஞ்சம் நிம்மதியா தூங்க விடுறியா? இந்த காலத்துலலாம் நல்லது சொன்னா இந்த பொண்ணுங்க எங்க கேக்குறாங்க? அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது அங்க கோமலியோட அப்பா வந்தாரு.
என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா என்ன? சத்தம் வெளிய வரைக்கும் கேக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லான்னுட்டு வந்தேன். என்னம்மா கோமலி, இப்பதான் எந்திரிச்சியா என்ன நீனு?
ஆமாங்க, உங்க செல்ல பொண்ணு இப்பதான் எந்திரிச்சா. அது இருக்கட்டும், முதல்ல என்ன நல்ல விஷயம்னு சொல்லுங்க. என்னங்க விஷயம் அது?
அது ஒண்ணும் இல்ல, என் தூரத்து சொந்த ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச பையனுக்கு நம்ம பொண்ணை கேட்டிருக்காங்க. ஏதோ கல்யாணத்துல கோமலிய பாத்திருக்காங்களா. பொண்ணு அழகா இருக்கா, லட்சணமா இருக்கா, எனக்கு தெரிஞ்ச பையன் இருக்கான், பையன் நல்ல வேலையில இருக்கான்னுட்டு சொன்னாங்க. அதான் சட்டு புட்டுன்னு பேசி இவளுக்கு கல்யாணத்தை முடிச்சிடலான்னுட்டு இருக்கேன். நல்லதெல்லாம் தள்ளி போடக்கூடாது, சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும்ல.
நீங்க சொல்றத கேட்க கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்குங்க. இவ செய்யறதுக்கெல்லாம் இவளை யாரு வந்து கல்யாணம் பண்ணிக்க போறான்னுட்டு நானே ரொம்ப குழப்பத்துல இருந்தேன். இப்ப பையன் வீட்லயே இவளை எங்கேயோ பார்த்து பிடிச்சிருக்குன்னுட்டு சொல்லிருக்காங்கன்னா நம்ம நழுவ விட்டுறக்கூடாது. நம்ம தான் சீக்கிரமா சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிக்கணும். இவளுக்கு ஒரு வேலையும் தெரியல, எல்லாம் நீங்க கொடுக்குற செல்லத்தால தான் இவ இப்படி தயாராயிருக்கா. பையன் எந்த ஊராங்க?
பையனுக்கு சுபத்ராபுரம்ன்ற ஊரு, இங்க இருந்து கொஞ்சம் தூரம் தான். அங்கதான் அவன் வேலையும் பாக்குறானா.
என்னது சுபத்ராபுரமா? ஏங்க அங்க தண்ணி பிரச்சனை இருக்கேங்க. நியூஸ்ல கூட அந்த ஊர்ல நிறைய தண்ணி பிரச்சனை இருக்குன்னுட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. என் பொண்ணு அங்க போய் கஷ்டப்பட்டுற கூடாதுங்க.
தண்ணி பிரச்சனை இப்ப எந்த ஊர்ல தான் இல்ல, அதெல்லாம் வரும், அப்பப்ப தானா சரி ஆயிடும். இந்த காலத்துல நல்ல உத்தியோகத்துல இருக்க நல்ல பையன் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. எதையும் தள்ளி போடாத. தண்ணி பிரச்சனையினால இந்த சம்பந்தம் வேணான்னு சொன்னா நம்ம தான் முட்டாளா இருப்போம். அதை செய்யாதம்மா.
ஆமாங்க, நீங்க சொல்றதோ சரியாதான் இருக்கு. சரி, அவங்கள பொண்ணு பார்க்க வர சொல்லி தகவல் சொல்லி அனுப்புங்க. சட்டு புட்டுன்னு முடிச்சிருவோம். அதுக்கு கோமலியோட அப்பா சரின்னு சொல்லிட்டு பையன் வீட்டுக்கு தகவல் சொல்லி அனுப்புனாரு.
வாங்க சார், வாங்க. நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க சார். நான் நல்லா இருக்கேங்க. ஆனா உங்க ஊரு ரொம்ப தூரம் தாங்க எங்க ஊர்ல இருந்து. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இங்க வரத்துக்கு. ஆமாங்க, உங்க ஊர்ல இருந்து எங்க ஊரு கொஞ்சம் தூரம் தான். ஆமா, உங்க ஊர்ல தண்ணி பிரச்சனை இருக்கே, இப்ப எப்படிங்க இருக்கு? ஆமாங்க, எங்க ஊர்ல நிறைய தண்ணி பிரச்சனை இருக்குதா. 2 நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணியே சரியா வருது. நாங்களும் கொஞ்சம் அந்த தண்ணி கஷ்டத்துலதான் இருக்கோம். அப்பப்போ இப்படி நடந்துருது, என்னங்க பண்றது? அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் எங்க ஊர் இருக்கு. எதுவும் பண்ண முடியல எங்களால.
சரிங்க சார். ஆமா, எவ்வளவு டௌரி எதிர்பார்க்கறீங்க? ஏதாவது சொன்னா நாங்க ஏற்பாடு பண்ணணும் இல்லைங்க. ஐயோ, எந்த டௌரியும் வேணாங்க. கடவுள் அருளால எங்க கிட்ட எல்லாமே இருக்கு. நீங்க உங்க பொண்ணை மட்டும் எங்க வீட்டுக்கு அனுப்புனா போதும், அதுவே சந்தோஷங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. சரிங்க, நல்ல நாளா பார்த்து சொல்றேன், மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்படி சொல்லிட்டு பையனோட அப்பா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறமா பாக்கியம் கோமலிய கூப்பிட்டு அவகிட்ட இப்படி சொன்னாங்க. ஏ கோமலி, நீ ரொம்ப கொடுத்து வச்சவதான் போ. பையனும் நல்ல பையனாதான் இருக்கான். அதே மாதிரி அவங்க அம்மா அப்பா கூட ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. டௌரியே வேணான்னு சொல்லிருக்காங்க. இந்த காலத்துல யாராவது அப்படி சொல்லுவாங்களா? நீ தான் எல்லா வேலையும் பழகிக்கணும், அவங்கள நல்லா பாத்துக்கணும், புரிஞ்சுதா? அப்பதான் அவங்களும் உனக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. என்னம்மா நீனு, அவர் இப்படி கிளம்பி போனதுக்கு அப்புறமா எனக்கு அட்வைஸ் மேல அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்ட. இந்த வேலை பண்ண அந்த வேலை பண்ண, நீ இப்பவே நீ என்ன வேலை வாங்கிடுவ போல இருக்கே. என் மாமியார் கூட இப்படி இருக்க மாட்டாங்க போல. நீ தான் எனக்கு மாமியார் மாதிரி நடந்துக்கிற. ஏமா? நீ இருக்க சோம்பேறித்தனத்துக்கு இது கூட சொல்லலனா நீ திருந்தவே மாட்ட. வாயை மூடிட்டு எல்லா வேலையும் பழகிக்கோ. அப்பப்பப்பா, செய்யறேம்மா, திரும்ப திரும்ப சொல்லாத. ஆமா, அவங்க ஊர்ல ஏதோ தண்ணி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு போனாரே. என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது பெரிய ட்ரம் ஒன்னு சீரா கொடுத்துருங்க. அப்பதான் எனக்கு எல்லா பிரச்சனையும் சரியாகும். ட்ரம்மா கொடுத்துடுற. ஆமா, கல்யாண பேச்சு எடுத்தோன்னா என்ன உன் வீடு அப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்ட. இப்ப எப்படிமா தெளிவு வந்தது? என்னம்மா உன் பிரச்சனை? பேசினா தப்புன்ற, பேசலனாலும் தப்புன்ற. சரி சரி, போய் வேலையை பாரு. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ராமுக்கும் கோமலிக்கும் ஒரு நல்ல நாளா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கோமலியோட மாமியார் அவகிட்ட, ஆமாடி கோமலி, இந்த வீடு எல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா? முதல் தடவையா இந்த வீட்டுக்கு வந்திருக்க. முதல் தடவை இந்த வீட்டு கிச்சனுக்குள்ள போக போற. அதனால ஸ்வீட் பண்ணி எல்லாருக்கும் கொடுமா. கிச்சன் அந்த பக்கம் இருக்கு. சரிங்க அத்தை, நீங்க சொன்ன மாதிரி ஸ்வீட்டே முதல்ல பண்ணிடுறேன். ஆமா, எங்க அம்மா வீட்டுல கொடுத்து அனுப்புன ட்ரம் எங்கதான் இருக்கு? ட்ரம் அந்த ஸ்டோர் ரூம்ல தாமா வச்சிருக்கேன். ஆமா, நீ என்ன மாமியார் வீட்டுக்கு வந்ததும் தண்ணி பிரச்சனைய பத்தியே பேசிக்கிட்டு இருக்க, என்னம்மா? ஆமாத்த, இந்த ஊர்ல தண்ணி பிரச்சனை இருக்குன்னு கேள்விப்பட்டுதான் வந்தேன். நான் வேற தண்ணி அதிகமா பயன்படுத்துவேன், அதனாலதான் ட்ரம்மோட இங்க வந்தேன். அதனால எப்பயும் தண்ணி பிடிச்சிட்டோன்னா அப்பப்ப யூஸ் பண்ணலாம்ல. கோமலி, எங்க கிட்டே ட்ரம் இருக்கு. அந்த ட்ரம்ல பிடிக்கிற தண்ணியே போதுமானதுதான் இருக்கும். தண்ணி பிரச்சனை இருக்குன்றதுக்காக உங்க ஊர்ல இருந்து இவ்ளோ தூரம் ட்ரம் எடுத்துட்டு வரணுமா என்ன?
வாங்க வாங்க, குழாயில தண்ணி வருது, போய் சீக்கிரமா ட்ரம்ல புடிங்க, இல்லாட்டினா தண்ணி பிரச்சனை ஆயிட போகுது.
ரத்னம் இதை கேள்விப்பட்டோன்னே அவங்களோட ட்ரம்ல உடனே தண்ணி நிரப்ப ஆரம்பிச்சாங்க. புது மருமக கூட அவ கொண்டு வந்த ட்ரம்ல தண்ணி நிரப்ப ஆரம்பிச்சா. அப்பாடா, ஒரு வழியா இந்த ட்ரம்ல தண்ணியை பிடிச்சிட்டோம். கொஞ்ச நாட்களுக்கு இதுல இருக்க தண்ணியை வச்சே எல்லாத்தையும் பண்ண வேண்டியதா அப்படின்னு நினைச்சா கோமலி. கல்யாணம் ஆன புதுசுன்றதுனால சொந்தக்காரங்க எல்லாம் வீட்டுல இருந்ததுல ஒரு ட்ரம்ல இருக்க தண்ணி எல்லாம் தீந்துருச்சு. அப்ப மாமனார் சுப்பிரமணி,
ஐயோ, தண்ணி எல்லாம் தீந்துடுச்சே ரத்னம். ஒருவேளை பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட இருக்குமா என்னன்னு கொஞ்சம் போய் கேட்டு பாக்கட்டுமா ரத்னம்? கேக்கட்டுமா?
என்னங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மருமக வேற அவ கொண்டு வந்த பெரிய ட்ரம்ல தண்ணி எல்லாம் நிரப்பி வச்சிருக்கா. அதை கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம், யார்கிட்டயும் கேட்க வேண்டாம். அவங்க பேசிக்கிட்டு இருந்ததை கேட்ட கோமலி, அத்த அத்த, நீங்க பேசுறத இப்பதான் கேட்டேன். என் ட்ரம்ல நிரப்பி இருக்க தண்ணி எனக்கே போதாது. ஏன்னா எனக்கு தண்ணி நிறைய பயன்படுத்துற பழக்கம் இருக்கு. அதனால தான் எங்க அம்மா வீட்ல இருந்து எனக்குன்னு தனியா ட்ரம்மு கொண்டு வந்தேன். நீங்க வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கோங்க அத்தா. என்னால என்கிட்ட இருக்க தண்ணி எல்லாம் கொடுக்க முடியாது, அது எனக்கே போதாது. என்னம்மா கோமலி இப்படி பேசுற? நம்ம எல்லாரும் ஒரே வீடு ஒரே குடும்பம் தானே. அது என்ன உன் தண்ணி ஏன் தண்ணின்னுட்டு பிரிச்சு பேசுற? எல்லாரும் சேர்ந்து தானே வாழறோம், இப்படி பேசக்கூடாது இல்லம்மா அப்படின்னு ரத்னம் கோமலி கிட்ட சொல்லிட்டு சாயந்தரம் அவங்க பையன் வந்ததும் அவன்கிட்ட இப்படி சொன்னாங்க. என்னடா உன் பொண்டாட்டி என்னது ஒண்ணுதுன்னுட்டு பேசிக்கிட்டு இருக்கா? வந்த முதல் நாளே இப்படி பிரிச்சு பேசினா எப்படிடா?
என்னம்மா சொல்ற? கோமலி அப்படியா பேசுனா? இப்பவே போய் அவகிட்ட என்னன்னு கேக்குற. நீ ஏதோ கவலைப்படாத
அப்படின்னு ராமு அவங்க அம்மா ரத்னம் கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து அவரோட ரூம் போய் கோமலி கிட்ட இப்படி சொன்னாரு.
கோமலி, இப்பதான் அம்மா நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. நம்ம எல்லாரும் ஒன்னா தானே இருக்கோம். அதுன்னு நீ வேற வேற வேறன்னு பேசுற.
என்னங்க, எனக்கு பயங்கரமா தூக்கம் வருது. இந்த விஷயத்த பத்தி நாளைக்கு பேசுறேன் உங்ககிட்ட. Good night. அடுத்த நாள் காலையில ரொம்ப லேட்டா எந்திரிச்சு வந்தா கோமலி. அதுக்குள்ள ராமு வேலைக்கே கிளம்பி போயிட்டாரு. அப்ப மாமியார், என்னம்மா இவ்ளோ லேட்டா எந்திரிக்கிற? புது மருமக இவ்ளோ லேட்டா எந்திரிக்கிறத அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா என்னம்மா நினைப்பாங்க? அப்பப்பப்பா, ஆரம்பிச்சிட்டீங்களா மருமகளை குத்தம் சொல்றத? இந்த மாமியாருங்களுக்குள்ளே இதான் வேலையா? ஆ, நான் கரெக்டா தான் எந்திரிக்கிறேன். முதல்ல என்னோட கணவர் சம்பாரிச்சுதான் நீங்க எல்லாரும் இங்க இருக்கீங்கன்றத புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எதுவும் கேட்கறதுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. நான் என் இஷ்டப்படி தான் நான் எந்திரிப்பேன். என் கணவர் சம்பாதிக்கிறாரு, உங்களோட கணவர் சம்பாதிக்கிறதே நிப்பாட்டிட்டாரு. அவர் தான் உங்களையும் பாத்துக்கிறாரு தெரியும்ல. என்னோட கணவர் தான் பாத்துக்கிறாரு. உங்களுக்கு இஷ்டம் இருந்தா இங்க இருங்க, இல்லைன்னா கிளம்பி போங்க அப்படின்னு மருமக கோமலி சொன்னதுக்கு மாமியார் ரத்னம் ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. அவங்களுக்கு பயங்கர கோவம் வந்து கோமலியோட அம்மா பாக்கியம்க்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. பாக்கியம் எல்லாத்தையும் கேள்விப்பட்டு இந்த கோமலிக்கு எப்படிதான் அட்வைஸ் பண்றதுன்னு தெரியலன்னு அவளுக்கு ஃபோன் பண்ணி, கோமலி, முக்கியமான விஷயம் சொல்லதான் கால் பண்ணேன். இன்னைக்கே உன் அப்பாவோட அம்மா, அதான் உன் பாட்டி இருக்காங்களே, அவங்கள வீட்டை விட்டே நான் வெளியே அனுப்புறேன். இவங்களை சமாளிக்கவே என்ன முடியல. இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்றாங்க. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டேன். விஷயத்தை கேள்விப்பட்டோன்னே கோமலி உடனே அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போனா. என்னம்மா என்னம்மா பிரச்சனை? பாட்டி எதுக்குமா இப்ப வீட்டை விட்டு வெளியே அனுப்புற? இந்த வயசுல அவங்க எங்க போவாங்க சொல்லு? ஏமா? பின்ன என்ன கோமலி, உங்க பாட்டி இது அதுன்னு ஏதாவது குத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என் கணவர் சம்பாதிக்கிறதுல நான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன். இவங்க யாரு குத்த சொல்றதுக்கு? அவங்க கணவர் என்ன சம்பாதிக்கிறாங்களா என்ன? அவங்க வெளியே போட்டோம். என்னம்மா நீ இப்படி எல்லாம் பேசுற? பெரியவங்க கூட பாக்காம நீ கல்யாணம் பண்ணிட்டு வரதுக்கு முன்னாடி அப்பாவோட அம்மா அவங்க தானே அப்பாவை வளர்த்தாங்க. அவங்களுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்கு இந்த வீட்டுல. வேணும்னா நீ கிளம்பி போ, இப்படி எல்லாம் பேசாத. ஆ, அப்படி வா வழிக்கு. இப்ப புரிஞ்சுதா நீ எந்த தப்பு பண்ணிருக்கன்னுட்டு? உங்க பாட்டிய வெளியே அனுப்புறேன்னு சொன்னதுக்கே உனக்கு இவ்ளோ கோவம் வருதே. நீ கல்யாணம் ஆகி போய் 3 நாள் தான் ஆகுது. அங்க உன் மாமனாரையும் மாமியாரையும் வெளியே அனுப்பலான்னுட்டு நீ பிளான் போடுறியா? படிச்சு படிச்சு சொன்ன கோமலி, எல்லா வேலையும் கத்துக்கிட்டு போ, அங்க எல்லாரையும் நீ பாத்துக்கணும், எல்லாமே உண்டு உன்னோட குடும்பம்னு சொன்ன. ஆனா நீ கேட்கல. இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியா என்ன தப்பு பண்றேன்னு? ஆமாமா, நீ சொல்லிதான் எனக்கு தெரியுது நான் என்ன தப்பு பண்ணிருக்கேன்னுட்டு. இப்பவே அத்தை மாமா கிட்டயும் என் கணவர்கிட்டயும் போய் நான் மன்னிப்பு கேட்கிறேன். நான் பண்ணது தப்பு. கோமலி உடனே அவளோட மாமனார் மாமியார் வீட்டுக்கு போய் அவ கணவர்கிட்டயும் மாமனார் மாமியார் கிட்டயும் மன்னிப்பு கேட்டா. கோமலி கிட்ட இப்படி ஒரு மாற்றம் வந்ததை பார்த்து அவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறமா கோமலி மாமனார் மாமியாரை பாத்துக்கிறது, வீட்டில் இருக்க எல்லாரையும் பாத்துக்கிறது, அனுசரிச்சுட்டு போறதுன்னுட்டு எல்லாரோடையும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சா. அன்னைக்கு ஒரு நாளைக்கு காவேரி துணியை துவைச்சுக்கிட்டு ரொம்ப சோகமா நின்றுட்டு இருந்தா. என்னம்மா காவேரி, உன்னை நீயே திட்டிக்கிட்டு இருக்க? ஆமா, துணி தானே துவைச்சுக்கிட்டு இருக்க, அதுக்கு ஏன் திட்டிக்கிற? அட போங்கத்த, யாரால இவ்வளோ துணியை துவைக்க முடியும் சொல்லுங்க? ஒரு வாஷிங் மிஷின் இருந்தா எவ்வளோ பயனுள்ளதா இருக்கும். உங்க பையன்கிட்ட வாஷிங் மிஷின் வாங்கி தர சொல்லி கேட்டா, ஐயோ இன்னைக்கு வேலை இருக்கு, காசு இல்லை, பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இந்த வேலை அந்த வேலைன்னு சொல்லி வாங்கியே தர மாட்டேங்கிறாரு. ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுக்கறதுல என்னதான் ஆகிட்டு போறாரு? எல்லா வேலையும் நான் தான் பண்ண வேண்டியது இருக்கு. நீங்களே சொல்லுங்க, வீட்டில் எவ்வளோ பேர் இருக்கோன்னுட்டு. இதுல பசங்களோட துணி வேற தனியா துவைக்கணும். இவ்வளோ வேலையும் என்னால் செய்ய முடியாதுதா. நீங்களாவது கொஞ்சம் புரிஞ்சு அவர்கிட்ட சொல்லுங்க. அவன்கிட்ட சொன்னது உன்னோட தப்பு காவேரி. உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே? நான் உங்க மாமனார் கிட்ட சொல்லியிருப்பேன். அவர் சொன்னா இவன் கண்டிப்பா கேட்பான். அவன் குழந்தைங்களுக்கு ஒரு சாக்லேட் கூட வாங்கி தர மாட்டான். அப்படிப்பட்டவன் கிட்ட போய் நீ வாஷிங் மிஷின் வேணும்னு கேட்டா அவன் எப்படி வாங்கி தருவான்? எல்லாம் என்ன சொல்லணும், அப்பவே திருத்தி வளர்த்திருக்கணும். எங்கேருந்து எங்க கவலை எல்லாம் எங்களுக்கு அப்புறம் இவன் கூட நீ எப்படி தான் இருக்க போறியோன்னு நினச்சிதாம்மா. அதுதான் எங்களுக்கும் உன்னோட மாமாக்கும் ஒரே கவலையா இருக்கு. நான் மாமா கிட்ட இதை பத்தி சொல்றேன், நீ எதுக்கும் கவலைப்படாம இருமா காவேரி.
உங்க பையனை பத்தி நீங்க சொல்ற எல்லாமே கரெக்டு தான் அத்தை. எங்க மல்லிகை சாமான் கூட பாதி தான் வாங்கிட்டு வந்து தராரு. மீதியை நீங்களும் மாமாவும் வாங்கிட்டு வர தரலனா இந்த குடும்பத்தை நடத்தவே முடியாது. இவரை வச்சுட்டு ஒரே குரோதனையா இருக்கு. சரி சரி காவேரி, கவலைப்படாத. குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வர நேரம் ஆச்சு பாரு. சீக்கிரமா துணியை துவைச்சிட்டு அவங்களுக்கு சாப்பிட ஏதாவது பண்ணி வச்சுடு. பசியோட வருங்க பாவம், காலையில மத்தியானம் சாப்பிட்ருக்குங்க. ஆ சரிங்க அத்தை, நான் இந்த வேலையை முடிச்சுட்டு போய் குழந்தைங்களுக்கு சமைக்கிறேன் அப்படி சொல்லிட்டு காவேரி அவரோட ரெண்டு குழந்தைங்களுக்காகவும் டிஃபன் செய்ய ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்கூல்ல இருந்து வந்த குழந்தைங்க சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா காவேரியோட பெரிய பையன் ராமு வந்து காவேரி கிட்ட,
அம்மா அம்மா, இன்னைக்கு ஸ்கூலில் என் ஃப்ரெண்டு பாஸ்தா கொண்டு வந்தாம்மா. அது ரொம்ப ருசியாக இருந்ததும்மா சாப்பிட்றதுக்கே. எனக்கு திரும்ப அதை சாப்பிடணும் போல இருக்கு. நீயும் பாஸ்தா பண்ணித்தாம்மா.
என்னது பாஸ்தாவா? டேய், நான் இந்த ஊர் சமையலை கத்துக்கிறதுக்கே பாடா பாடுபடுறேன். ஏன்டா இதுல இது வேற கேட்குற? அதெல்லாம் எனக்கு வராது.
அம்மா அம்மா ப்ளீஸ் செஞ்சு தாம்மா. அது ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருக்கும் தெரியுமா? சரி, உனக்கு சமையல் தெரியலன்னா என்ன, நம்ம வீட்டில் ஃபோன் இருக்குல்ல, அதில் போடு, யூடியூப்பில் அதை எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை பார்த்து அதே மாதிரி பண்ணி கொடுமா ப்ளீஸ்மா.
அப்படின்னு ராமு காவேரி கிட்ட சொல்லிட்டு இருக்கும் போது காவேரியோட மாமியார் அன்னபூர்ணி அங்க வந்தாங்க. அவங்க காவேரி கிட்ட, என்னம்மா காவேரி, பையனும் அம்மாவும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்னடா ராமு, ஸ்கூல்ல யாராவது உன்னை ஏதாவது சொல்லிட்டாங்களா என்ன? என்னாச்சு? நல்லா கேளுங்க அத்தை, ஸ்கூல்ல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்க பேர பையன் தான் பிரச்சனையே. தினமும் அவனுக்கு ருசியா வேணுமா சாப்பிட்றதுக்கு, விதவிதமா கேட்குறான் தெரியுமா? ஸ்கூல்ல அவன் ஃப்ரெண்டு யாரோ பாஸ்தா கொண்டு வந்தாங்களாம், அதை சாப்பிட்டுட்டு சாருக்கும் அதே மாதிரி வேணும்னு கேட்குறாரு. இதுல என்ன காவேரி தப்பு இருக்கு? குழந்தைங்க ஸ்கூலுக்கு போதுங்க, விதவிதமா சாப்பிடணும்னு நினைக்குங்க. சாப்பிட்ற வயசு தானே இது. துணிமணியா கேட்டுச்சுங்க இல்ல பொம்மை கேட்டுச்சுங்களா? சாப்பாடு தானே, சமைச்சு கொடுமா, குழந்தைங்க தானே, நல்லா சாப்பிட்டோம். அது சரி, நல்ல பேருன்னு கேத்த பாட்டி, பாட்டி கேத்த பேர. அத்தை, இவன் ஏதோ அந்த பாஸ்தான்னு சொல்றானே, அதெல்லாம் எனக்கு சமைக்க கூட தெரியாது அத்தை. இதுல வேற நான் யூடியூப்பை பார்த்து வேற கத்துக்கணுமா? அதெல்லாம் வராது எனக்கு. நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க, எனக்கு அது தெரியவே தெரியாது. காவேரி, நான் சொல்றேன், யூடியூப்ல போடு, அதை பார்த்து அவனுக்கு பண்ணி கொடு. குழந்தை ஆசைப்படுறான்லம்மா.
வேற வழியே இல்லை. சரிடா ராமு, நீ சொன்ன மாதிரி அந்த யூடியூப்பை பார்த்தே பண்ணி கொடுக்குற, போதுமா?
ஐ ஜாலி அம்மா, தேங்க்ஸ்மா.
ராமுக்காக காவேரி யூடியூப்பை பார்த்து பாஸ்தா செய்யறதுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சீக்கிரமா பாஸ்தா பண்ணி ராமுக்கு கொடுத்தா. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு ராமு,
அம்மா என்னம்மா இப்படி பாஸ்தா பண்ணியிருக்க? நல்லாவே இல்லை, திக்காக இருக்கு, சாப்பிடவே முடியல, நல்லாவே இல்லைம்மா டேஸ்ட் ஏதோ.
ராமு, நான் முன்னாடியே சொன்னேன் எனக்கு பாஸ்தா செய்ய தெரியாதுன்னுட்டு. நீ தானே யூடியூப்பை பார்த்து பண்ணுங்க யூடியூப்பை பார்த்து பண்ணுங்கன்னு போட்டு கொடுத்த. அதில் என்ன காமிச்சிருக்கோ அதே மாதிரி தான் நானும் பண்ணியிருக்கேன். இந்த வெயில் காலத்துக்கு அதுவும் குளிர்ச்சியாக ஏதாவது சாப்பிடலாம். இந்த மாதிரிலாம் பண்ண தெரியாதது பண்ண சொன்னால் இப்படி தான்ப்பா எனக்கு வரும். என்னால் இவ்வளோதான்ப்பா பண்ணித்தர முடியும். இதுதான் எனக்கு தெரிஞ்சது. காவேரி, எதுக்கு இப்போ ராமுவை கத்திக்கிட்டு இருக்க? நீ கொஞ்சம் கவனமாக இருந்து பொறுமையாக பண்ணியிருந்தனா கண்டிப்பாக பாஸ்தா நல்லா வந்திருக்கும். குழந்தை தானேம்மா, அவன் ஆசைப்பட்டு கேட்கும் போது செய்யாமல் எப்படி இருக்க முடியும்? நல்லா பொறுமையாக கற்றுக்கிட்டு பண்ணு. அதுக்கு ராமு சீக்கிரம் பண்ண கற்றுக்கோன்னு சொல்லிட்டு இருந்தான். அப்பதான் ராமுவோட அப்பா அங்கே வந்தாரு.
என்ன காவேரி, இன்னைக்கு ஏதோ புதுசா சமைச்சிருக்க போல இருக்கு. நீ எல்லாம் நம்ம பசங்களுக்கு தான் சமைச்சு தருவியா? எனக்கு எதுவும் கிடையாதா?
ஓ, உங்களுக்கா? உங்களுக்கு கொடுக்காம எப்படிங்க? மொத்தத்தையும் நீங்களே சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட மாட்டேன்னு சொன்னா கூட உங்களுக்கு நான் அள்ளி அள்ளி வைப்பேன்.
சிச்சி, என்ன இது இப்படி இருக்கு? வாயிலே வைக்க முடியல. இப்படியா சமைச்சு வைப்ப? ஸ்மெல்லு கூட நல்லா இல்ல. இவ்ளோ சமைச்சு வச்சிருக்கியே, இதுக்கு எவ்வளவு காசு செலவாயிருக்கும்? இந்த சாமான் அந்த சாமான் வாங்க எவ்வளவு நான் கஷ்டப்படுறேன்னு தெரியுமா? கொஞ்சம் கூட நல்லா இல்ல. இப்படி நல்லா இல்லாத சமைக்கிறதுக்கு எதுக்கு இப்படி காசை கறி ஆக்கிக்கிட்டு இருக்க? எதுக்கு காவேரி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? சிக்கனமா இருக்க தெரியாது உனக்கு.
ஆ, நல்லா சொல்லுவீங்க என்ன. நல்லா இருக்குங்க. என்ன நீங்க திட்டுறது? நான் வீட்டில் எவ்வளோ வேலை பார்க்குறேன்னு தெரியுமா? சமையல் வேலை, துணி துவைக்கிற வேலை, வீடை சுத்தம் பண்ணுற வேலைன்னு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் நான் தானே சமைச்சு கொடுத்துட்டு இருக்கேன் இவ்வளோ நாளா. எனக்கு இந்த பாஸ்தா எல்லாம் பண்ண தெரியாது, நான் பண்ணவே தெரியாது, பண்ண மாட்டேன்னு சொன்னேன். உங்க பையன் தான் செய் செய் செய்ன்னு என் உயிரை வாங்கினான். அவனுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன். இவனுக்காக பண்ணிட்டு இந்த பேச்சு வேற நான் உங்ககிட்ட இருந்து வாங்கணுமா? என்னாலெல்லாம் இதை எடுத்துக்க முடியாதுங்க. எனக்கு தெரிஞ்சதை தான் நான் செய்வேன். சும்மா என்ன சொல்லாதீங்க.
ஆமா ஆமா, எல்லா வேலையும் நீ தான் பாக்குற. பெருசா என்ன வேலை? எங்க எல்லாருக்கும் சமைக்கிற, துணி துவைக்கிற, வீடை சுத்தம் பண்ற, இதெல்லாம் ஒரு வேலையா? ஆபீஸ்க்கு போய் பாரு, நாங்கெல்லாம் எவ்வளவு உழைக்கிறோன்றது தெரியும். அடுத்த தடவை சமைக்கிறதுக்கு முன்னாடி அந்த சமையலை நல்லா கத்துக்கிட்டு சமைக்கிற வழிய பாரு. சும்மா இது பண்ண அது பண்ணுன்னு சீன் போட்டுக்கிட்டு இருக்காத. என்ன புரிஞ்சுதா?
டேய், எதுக்குடா இப்ப காவேரி திட்டிட்டு இருக்க? என் மருமக தான் எல்லா வேலையும் இந்த வீட்டில் பாக்குறா. ஒரு நாள் காவேரி மாதிரி வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நீ பண்ணி பாரு. அப்பதான் அவ படுற கஷ்டம் என்னன்னுட்டு உனக்கு புரியும். நீயே சரியான கஞ்சத்தனமா இருக்க. உன் கஞ்சனதுனால இப்ப அவளாலையும் எல்லாத்தையும் செய்ய முடியல. வீட்டுக்கு ஒரு வேலை செய்யறதுக்கு ஆள் வைக்க சொல்லி எவ்வளோ நாள் நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம். அதை பண்ணாத. மற்றதுக்கெல்லாம் வந்து எங்களை திட்டுற வழியை மட்டும் பாரு. முதல்ல உள்ள போய் உன் சின்ன பையன் இருப்பான், அவனுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுப்போம். அவன் நிறைய ஹோம்ஒர்க் இருக்குன்னுட்டு அப்பவே புலம்பிக்கிட்டு இருந்தான். அடுத்தது நாங்கள் ராத்திரிக்கு சமைக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்குல்ல, அதை போய் பாரு அப்படின்னு அன்னபூர்ணி அம்மா சொன்னதும் அவர் அங்கிருந்து ரூமுக்கு போயிட்டாரு. அம்மாடி காவேரி, வீடுனா அப்படி இப்படி தான் இருக்கும். எதையும் பெருசா பெருசா காக்காத. அவனை விடுமா. என்ன அந்த யூடியூப்ல இருக்கா மாதிரி தான் அந்த பாஸ்தா பண்ணணுமா? அந்த யூடியூப் வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாரு. அதில் கொடுத்துருக்கா மாதிரியே கொஞ்சம் மாற்றி பண்ணு. ஏன்னா நம்ம வீட்டு ஆளுங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னு உனக்கு தெரியும்ல. இந்த தடவை ஒழுங்கா வரும் பாரு. சரிங்க அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரி அதில் கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பண்ணுறேன். ஒருவேளை அப்படி பண்ணாவாது சின்னவனும் சாப்பிடுவானோ என்னவோ. ஆனால் இன்னைக்கு என்னால் முடியாதுதா. இன்னைக்கு பண்ணதையே எல்லாம் பாழாக போயிடுச்சு. அதை கொண்டு போய் கொட்டி மற்ற எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். நான் 2-3 நாள் கழிச்சு பண்ணுறேன் அப்படி சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து போயிட்டா. 2-3 நாட்கள் போச்சு. அடுத்த நாளைக்கு அவளோட கணவருக்கு காஃபி கொடுக்க போனா காவேரி. என்னங்க என்னங்க எதிரிங்க, ஆஃபீஸ்க்கு நேரம் ஆகுதுல. என்னங்க எப்பயுமே ரெடி ஆயிடுவீங்க, இன்னைக்கு என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
காவேரி, நீ முந்தா நேத்தி கொடுத்திய அந்த பாஸ்தா, ஐயோ, அதை சாப்பிட்டு எத்தனை தடவை நான் பாத்ரூம்ல இருந்தேன்னு தெரியுமா? அது ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். அப்படி என்னதான் நீ பண்ணியோ அந்த பாஸ்தால.
ஆரம்பிச்சிட்டிங்களா என்ன குறை சொல்றதுக்கு? ஏங்க உங்க பையன் தான் அதை பண்ண சொன்னான், அவனுக்கு தாங்க நான் அதை பண்ணேன். அன்னைக்கே அது முடிஞ்சு போயிடுச்சு. உங்களுக்கு ஒரு நாள் கழிச்சு தான் இதெல்லாம் வருதுன்னா அப்போ ஏன் தப்பு இல்லை, உங்க மேலே தான் தப்பு. நீங்கள் தான் வேற ஏதாவது வெளியே வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. சும்மா என்னை வந்து சொல்ல வராதீங்க. முதல்ல ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிற வழியை பாருங்க, நேரம் ஆயிடுச்சுல அப்படி சொல்லிட்டு காவேரி கிச்சனுக்குள்ளே போயிட்டா. அங்கே டிஃபன் பண்ணுற வேலையை பார்த்துட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு டிஃபன் எல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டாங்க. எல்லாரும் வீட்டில் பிஸியாக இருந்துட்டு அப்புறம் அவ கணவர் வெளியே போனதுக்கு அப்புறமா இவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி பாஸ்தா பண்ணால் பிடிக்கும்னு யோசிச்சா காவேரி. அப்பதான் ஆவக்காய் பிரியாணி பற்றி அவளுக்கு ஞாபகம் வந்தது. அட, நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ஆவக்கானா ரொம்ப பிடிக்கும். ஆவக்கால பிரியாணி எல்லாம் சாப்பிட்ருப்பாங்க, ஆனா பாஸ்தா சாப்பிட்ருக்க மாட்டாங்கல்ல. பேசாம ஆவக்காய் பாஸ்தா பண்ணிட வேண்டியதா அப்படின்னு காவேரி நினைச்சிட்டு ஆவக்காய் பாஸ்தாவை பண்ணா. அவ கணவரும் குழந்தைங்களும் வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு சுட சுட அதை பரிமாறினா.
அம்மா, இது ரொம்ப நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்கு. ஸ்கூலில் என் ஃப்ரெண்டு கொண்டு வந்த பாஸ்தாவை விட இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா. ஆமாம், இந்த புது ஐடியா உனக்கு எப்படிம்மா வந்தது?
ஆமா காவேரி, இது இவ்ளோ ருசியா இருக்கு தெரியுமா? இந்த தெளிவு முன்னாடியே இருந்திருந்தா நீ இன்னும் அதை சூப்பரா செஞ்சிருப்ப. எனக்கும் வயிறு வலிலாம் ஏற்பட்டிருக்காது. அன்னைக்கு செஞ்சு வேஸ்டா போச்சு.
ஆமா ஆமா, நீங்க சொல்ற மாதிரி எனக்கு அவ்வளோ தெளிவுதான் இல்லை போங்க. இப்பதான் நிறைய அறிவும் தெளிவும் வந்துருச்சா, அதான் இந்த மாதிரி பாஸ்தா எல்லாம் பண்றேன்.
ஏன் காவேரி, பேசாம ஆவக்கா பாஸ்தான்றத ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்?
ஆரம்பிச்சிட்டியா? அவளை ஏதாவது குத்த சொல்லல இல்ல கலாய்க்கலன்னா உனக்கு தூக்கமே வராதே. ஒழுங்கா பாஸ்தாவை சாப்பிட்றா அப்படின்னுட்டு குடும்பமா அந்த ஆவக்காய் பாஸ்தாவை சாப்பிட்டுக்கிட்டு எல்லாரும் கேலி கிண்டலோட சந்தோஷமா அவங்க குடும்பத்துல வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஆவக்காய் பாஸ்தா அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்ததும் கூட.